بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம்கள்ட்ட ஒரு கருத்து. என்ன கருத்துனா, முதல் நாள் பிறை தெரியாது, நம்ம பார்க்கறதெல்லாம் ரெண்டாவது நாள் பிறையோ அல்லது மூன்றாவது நாள் பிறையோ அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி. இது இந்துக்களில் ஒரு சாரார் கூட சொல்லுவாங்க, முஸ்லீம்களுக்கு வந்து மூணாம் பிறை தான் முதல் பிறைங்குவாங்க. இப்படிங்கிற விஷயத்த வந்து முஸ்லீம் அல்லாத சகோதரர்களும் சொல்லுவாங்க, சகோதரர்கள் சொல்லுவாங்க. இதை முஸ்லீம்கள் வந்து எப்படி நம்புறாங்கன்னு, முதல் பிறையெல்லாம் தெரியாது, நம்ம பார்க்கறது ரெண்டாவது பிறை தான் அல்லது மூணாவது பிறை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் பிறை தெரியுங்கிறதுக்கு இந்த வருஷம் 2024 ரமலான் ஆரம்பித்தோம்ல, அதுலேயே நீங்கள் பாருங்கள், ஒரு சாரார் வந்து 11ஆம் தேதி 11/3/2024, 13 11/3/2020 திங்கட்கிழமை நோன்பு ஆரம்பிச்சிட்டாங்க. கணக்கீடுன்னு அடிப்படையில் ஜாக் சகோதரர் இவங்களை ஆரம்பிச்சாச்சு திங்கட்கிழமை. ஆனால் அன்னைக்கு மாலையே பிற தெரிஞ்சிச்சா இல்லையா? சுன்னத் ஜமாத் அடுத்த நாள் நோன்பு வச்சுட்டாங்க. அதாவது 9ஆம் தேதி, அதாவது 11ஆம் தேதி இவங்க நோன்பு வச்சாங்களா, 12ஆம் தேதி வந்து நோன்பு வச்சுட்டாங்க. அடுத்த நோன்பு இவங்க செவ்வாய்க்கிழமை. ஒரு சாரார் திங்கட்கிழமை நோன்பு ஆரம்பித்தாங்க, அடுத்த சாரார் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ முதல் பிறை தெரிஞ்சதன் அடிப்படையில் தான் கடலூரில் தெரிஞ்சிச்சு, அதே மாதிரி காரைக்காலில் தெரிஞ்சிச்சு, இப்படிங்கிற அடிப்படையில் ஆரம்பித்தாங்க. அப்போ முதல் பிறை தெரிஞ்சிருக்கா இல்லையா? முதல் பிறை தெரிஞ்சிருக்கு, தமிழ்நாட்டு அளவுலேயும் நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி ஷவ்வாலுடைய முதல் பிறை எப்போ? 9ஆம் தேதி 9/4/2024 செவ்வாய்க்கிழமை. அப்போ அந்த அன்னைக்கு பிறை தெரிஞ்சா இல்லையா? அந்த அன்னைக்கு பிறை வந்து கோயம்புத்தூரில் சோல் பார்த்துருக்குறாங்க, அதே மாதிரி வேறு கிழமையிலும் பார்த்துருக்குறாங்க. அப்போ முதல் பிறை தெரிஞ்சிருக்கா தெரியலையா? தெரிஞ்சிருக்கு. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்? முதல் பிறையெல்லாம் தெரியாதுங்க, முதல் பிறையெல்லாம் வந்து தெரியாது, நம்ம பார்க்கறது வந்து ரெண்டாவது பிறை தான் அல்லது வந்து மூணாம் பிறை தாங்கிறாங்க. இது வந்து சகோதரர் PJ வந்து பேசுகிறாரு, பழைய ஒரு வீடியோ, அந்த வீடியோவும் பாருங்கள்.
பிறை பார்ப்பதா இருந்தால் முதல் பிறை எப்ப பார்க்க முடியும்? மகரிபுக்கு பிறகுதான் பார்க்க முடியும். முதல் பிறைய அசர்ல பார்க்க இயலாது. ஏன்னா அது பிரைட் பத்தாது. சூரியன்லாம் மறைஞ்ச பிறகு அந்த ஒரு லேசான இருட்டு அப்பதான் தெரியும். அதுவும் என்ன ஆகும்னு கேட்டா ஒரு 20 நிமிஷம், மூணாம் பிறைய முத பிறையா பார்த்தோம்னா ஒரு 35 நிமிஷம் இருக்கும், டக்குன்னு மறைஞ்சிரும். இந்த 20, 25, 30 நிமிஷம் மட்டும் அது காட்சி தரும். சில நேரங்கள்ல 5 நிமிஷம் கூட காட்சி தரும். அது இப்ப மகரிப் தொழுத உடனே வேகமாக பார்க்கணும். இந்த குறைந்த நேரத்தில் தான் அந்த தலைப்பிறையை பார்க்க முடியும். இப்ப தலைப்பிறை எது? நம்ம பார்க்கிறோம்ல ஒரு பிறை, அது உண்மையில் தலைப்பிறை இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் தலைப்பிறை என்று எடுத்துக்கொண்டார்கள். உண்மையில் அது தலைப்பிறையா? கிடையாது. அமாவாசை முடிந்த அடுத்த வினாடியே தலைப்பிறை பிறந்து விட்டது. அமாவாசை அன்னைக்கு தான் தலைப்பிறை. இங்கிலீஷ்ல கூட அது நியூ மூன் தான் சொல்றான்.
நியூ மூன் என்று எது சொல்றான்? அமாவாசை ஃபுல்லா அப்படி மறைஞ்சிரும், மறைஞ்சிக்கிட்டே நிக்காது, மறைஞ்சு அடுத்த வினாடி பிறை பிறந்துரும். அது என்ன அளவுக்கு இருக்கும்னு கேட்டா, நம்ம ஒரு கண்ணுடைய ஒரு முடிய அளவுக்கு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் நமக்கு தெரியாத காரணத்தினால் நம்ம பிறக்கலன்னு நினைக்கிறோம். 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணி ஒரு 40 மணி நேரம் ஆகுற வரைக்கும் உங்க கண்ணுக்கு தெரியாது. 40 மணி நேரத்துக்கு பிறகுதான் ஒரு சைஸ் அடையும். நம்ம பார்க்கிற தலைப்புறை இருக்கு பாருங்க, அது சில நேரங்களில் இரண்டாம் பிறையாக இருக்கும், சில நேரங்களில் அது மூன்றாவது நாளுடைய பிறையாக இருக்கும். அதைத்தான் தலைப்புறை என்று இன்றைக்கு நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப தலைப்புறை எது? நம்ம பார்க்கிறோம்ல ஒரு பிறை, அது உண்மையில் தலைப்புறை இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் தலைப்புறை என்று எடுத்துக்கொண்டார்கள். உண்மையில் அது தலைப்புறையா? கிடையாது. அமாவாசை முடிந்த அடுத்த வினாடியே தலைப்பிறை பிறந்து விட்டது. அமாவாசை அன்னைக்கு தான் தலைப்புறை. இங்கிலீஷ்ல கூட அது நியூ மூன் தான் சொல்றான். நம்ம பார்க்கிற தலைப்புறை இருக்கு பாருங்க, அது சில நேரங்களில் இரண்டாம் பிறையாக இருக்கும், சில நேரங்களில் அது மூன்றாவது நாளுடைய பிறையா இருக்கும். அதைத்தான் தலைப்புறை என்று இன்றைக்கு நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு? நாம பார்க்குறோம்ல, இது முதல் பிறை இல்லை, இது ரெண்டாம் பிறையோ மூணாம் பிறையோ அப்படிங்கிறாரு. இந்த பிறையை தான் முதல் பிறையாக்க சொல்லி ரசூல்லா சொன்னாங்க அப்படிங்கிறாரு. ரசூல்லா இப்படி தான் கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறாரு. இப்போ இவர் சொல்கிற வாதத்தின் பிரகாரம் ரசூல் எப்படி சொல்லியிருக்கணும்? சகாபாக்களை நோக்கி, நீங்கள் பிற பார்க்குறீங்க, இது பிற தலைப்பிறையெல்லாம் கிடையாது, நம்ம பார்க்கறது ரெண்டாவது பிறையோ மூணாவது பிறையோ அப்படி ரசூல்லா சொல்லியிருக்கணும் இல்லை. சொன்னதாக செய்தி இருக்குதா? எந்த செய்தியும் இல்லை. அப்போ முதல் பிறையும் தெரியும், ரெண்டாவது பிறையும் தெரியும், கடைசி வரைக்கும், அதாவது மறைக்கப்படக்கூடியது, அதாவது ஒரு மாதத்துக்கு 30 நாள் அப்படின்னா 29 பிறை வரைக்கும் தெரியும். ஒரு மாதம் வந்து 29ஓடு முடியுதா, அப்போ 28 பிறை தெரியும். அப்போ இதுதான் வந்து பிறையை பார்ப்பதுன்னு அளவு. அப்போ இதை விட்டுட்டு ரெண்டாம் பிறையை வந்து ஒன்றாம் பிறையாக்குறது, மூணாம் பிறையை வந்து ஒன்றாம் பிறையாக்குறது, இப்படி தான் ரசூல்லா கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்கிறது ரசூல்லா மேலே அவதூறாக இல்லையா? அது அப்படிப்பட்ட சமுதாயத்தை ரசூல்லா உருவாக்கலை. அப்போ ரசூல்லா வந்து உருவாக்காத ஒரு விஷயத்த ரசூல்லா வந்து மக்களுக்கு தெளிவை கொடுக்க தான் வந்தாங்க, நேர் வழி கொடுக்க தான் வந்தாங்க, வழிகேட்டை போதிக்க வரல. இவங்க என்ன சொல்கிறாங்க? தவறான தகவல் ரசூல்லா சொன்னாங்க, கருத்து சொல்கிறாங்க. அலட்டிக்க வேண்டாம் பிறையெல்லாம், வெறும் மேட்ரே கிடையாது அப்படிங்கிறாரு. பிறனாவே அது ஒரு கிறுக்கு பிடிச்சிட மாட்டிருக்கு அப்படின்னு ஒரு வீடியோவில் பேச, லூனார்னாவே கிறுக்குன்னு அர்த்தம் அப்படிங்கிறாரு. விளையாட்டாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆய்வு பண்ணக்கூடிய சில விஷயங்கள் ஆய்வு பண்ணுறாரு. ஆனால் இந்த மாதிரி அவருக்கே தெரியலங்க ஒதுங்கி போகிறதான முறை. ஒதுங்கவும் மாட்டார், சரியான தகவலை சொல்லவும் மாட்டார். அப்போ என்ன சொல்கிறாரு? மூணாம் பிறையை தான் ஒன்றாம் பிறை ரசூல்லா ஆக்க சொன்னாங்கிறாங்க. இது ரசூல்லா மேலே சொல்லக்கூடிய அவதூறு. இன்னும் சொல்லப்போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஷா தொழுகை எந்த நேரத்தில் தொழுவாங்கன்னு சொல்லி நுக்மான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி சொல்கிறாங்க. மூன்றாம் பிறை மறையும் நேரத்தில், மூன்றாம் பிறை மறையும் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுபவர்களாக இருந்தாங்க. இது மெஜாரிட்டி கருத்து. இது நபி ஸல்லல்லாஹு முன்ன பின்ன தொழுது இருக்கலாம், ஆனால் வந்து எது வந்து மெஜாரிட்டி இருக்கோ அதை தான் சகாபி சொல்கிறாரு. அப்போ மூணாம் பிறை மறையக்கூடிய நேரம் எது? இன்றைக்கி மாதத்தில் எடுத்துக்குவோம், ஏப்ரல் மேலே மூணாம் பிறை மறையிறது வந்து ஏறக்குறைய 9 மணிக்கு நெருக்கத்தில் மறையும். இந்த டைம் 9 9 பிடிச்சி இப்போ கூகுள் அடித்து பார்க்கக்கூடாது. நாம் நேருக்காக பார்த்த அடிப்படை சொல்லிகிட்டு இருக்கிறோம். விஞ்ஞானம் கூடாது விஞ்ஞானம் கூடாதுன்னு இவங்க பார்க்கறது எல்லாமே கூகுளில் போய் சர்ச் பண்ணி தான். நாம் அல்லாவுடைய கூகுளில் சர்ச் பண்ணுறது இல்லை, நாம் நேருக்காக பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பிற விஷயத்தையும் நாம் சொல்கிறோம். விஞ்ஞானம் கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க நம்புறதெல்லாம் விஞ்ஞானம் தான். அடிப்பாங்க, எடுத்து அடிப்பாங்க. இந்த டைமில் வந்து மூணு எப்போ வந்து உதிக்குது, எப்போ மறையுது, எல்லாம் அதை பார்த்து தான் பேசுறது. அப்போ வந்து இந்த மூணாம் பிறை இன்னைக்கு மறையக்கூடிய நேரம் வந்து கிட்டத்தட்ட 9 மணி. இன்னைக்கு இஷா தொழு எப்போ தொழுகிறோம்? ஒவ்வொரு பள்ளியில் 8:15, 8:30, இப்போ இந்த மாதிரி காலம் நெருக்கமாக அமைஞ்சிரும். இவங்க சொல்கிற கருத்து பிரகாரம் இன்னைக்கு வந்து அஞ்சாம், அது இவங்க மூணாம் பிறையை வந்து, அதாவது மூணாம் பிறையை ஒன்றாம் பிறை அப்படின்னா நாலாம் பிறையை ரெண்டாம் பிறை, அஞ்சாம் பிறையை மூணாம் பிறையாக்கணும். அப்போ இந்த ஹதீஸ் பிரகாரம் அவங்க இஷா தொழு எப்போ தொழுகணும்? ரசூல்லா 11 மணிக்கு தான் ரெகுலராக தொழுதான் சொல்ல வரணும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க வந்து பிறை விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பலவீனமான கருத்துக்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. சில ஹதீஸ்ல எடுத்து வச்சு மட்டும் பேசி சமுதாயத்தை வந்து ஏதோ ஒரு ஹதீஸ் மட்டும் தான் இருக்குது, பிறைய பார்த்து நோம்பு வைங்க, பிறைய பார்க்கணும்னு சொல்றதுல நாமளும் தான் இருக்கிறோம், பார்க்கக்கூடாதுன்னு சொன்னோமா? தினசரி பாருங்கிறோம். இவங்க ஒத்த நாளில் பாருங்க, அதான் பிரச்சனையை. அப்போ வந்து அஞ்சாம் நாள் பிறை வந்து இவங்க மூணாம் நாள் சொன்னாங்கன்னா இவங்க இஷா தொழுகு 11 மணி தொழுதுட்டு இருக்கிறாங்களா? அப்போ இதெல்லாம் பொருத்தி பார்க்கணும். நசையில் வந்து இந்த ஹதீஸ் 525. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா மார்க்கம் அப்படின்னா அல்லாவுக்கு சொந்தமானது. அப்போ அல்லாவுக்கு சொந்தமான விஷயத்தில் அல்லாஹ் எப்படி சொல்கிறானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி நடைமுறைப்படுத்தி காட்டுனாங்களோ அந்த அடிப்படையில் நம்ம செஞ்சால் வெற்றியாளராக முடியும். மனம் போன போக்கில் ஏதோ ஒரு ஆதாரத்தை எடுத்துக்க வேண்டியது, எங்கிட்ட ஆதாரம் இருக்குது, இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் செயல்படுற அப்படின்னா அப்போ இது வந்து பிரச்சனை தீர்க்காது. அப்போ வந்து முதல் பிறை தெரியுமா தெரியாதா, இது சமுதாயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ இதுக்கு அல்லாஹ் காட்டுறான், அல்லாஹ் தன்னுடைய சான்றுகளை தெளிவுபடுத்துறான், தெளிவாக்குறான். சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ரெண்டு அத்தாட்சி தானே. அப்போ தெளிவுபடுத்துறான். தெளிவுபடுத்தும் போது நாம் பார்க்கறதில்ல. பார்க்காததுக்கு யார் பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. அப்போ அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்டால் மாட்டிக்குவோம். சவுல சிந்திங்க. அப்போ பிறை எப்போ வந்து தோன்றும், எப்போ உதிக்கும், கண்களால் பாருங்க, தினசரி பாருங்க. பார்க்கும்போது நாம் பிறையை தவற விடுறோம், ஒரு டேட்டை தவற விடுறோம், ரெண்டு டேட்டை தவற விடுறோம்னு சொல்லி தெள்ள தெளிவாக தெரிய வரும். அப்போ முதல் பிறையை வந்து பார்க்க முடியுங்கிறதுக்கு 2024 ரமலான் நோன்பும் அதே மாதிரி வந்து பெருநாள் கொண்டாடணும்ல, இதுவே சாட்சியாக இருக்குது. இவங்க சொல்லக்கூடிய வாதம்லாம் தவறாக இருக்குது.
الحمد لله رب العالمين. الرحمن.